வள்ளி தெய்வான முருகன் அங்கதான் கதாபாத்திரமே கலியுகத்துல. வள்ளி என்பது அம்மை, அரி தெய்வ யானை அப்பன். புரியுதா? வள்ளி அம்மா, தெய்வ யானை அப்பன். ஆனா முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி நீ கும்பிடுற. வெள்ளியங்கிரி மலை ஏறிட்டேன், இறங்கிட்டேன், போயிட்டேன், வந்துட்டேன், அதெல்லாம் விஷயம். அந்த குச்சி இருக்குல்ல, குச்சி உனக்கு எதுக்குடா நம்பிக்கை இல்லாத பொருள்? உனக்கு தன்னம்பிக்கைங்கிற ஒரு நம்பிக்கை இல்லை. இந்த குச்சி இருந்தா தான் நான் ஔவையார் பாட்டு மாதிரி போண்டி வரும் அப்படின்னு உனக்கு விதைக்கப்பட்டது. இந்த விதைக்கப்பட்ட வச்சுட்டு நீ ஆண்டவனை எப்படி அடைவ? எனக்கு எதுவுமே வேண்டாம் இறைவா, என்னை படைக்கும் போது எதுவுமே தரல, கொண்டு போகும்போது எதுவுமே தரல அப்படின்ற மாதிரி இரு கரம் இரு பாதம் நம்பிக்கையோட நீ ஏற முயற்சி பண்ணியா? வர்றவங்க பூரா குச்சை வாங்கிக்கிட்டதான் ஏதோ அப்படியே போயிட்டு அப்படியே சுத்தி பாட்டு வந்துட்டாங்க, போட்டோ எடுத்துட்டாங்க. இது பெருமையா? சி. மகாபாரத இதிகாசத்துல நீங்க படிச்ச பாடத்துல அங்க நாட்டுக்கு அரசன் கர்ணன். உங்களுக்கு அங்க நாடு என்னன்னு தெரியாது, எப்படி கர்ணனை தெரியும்? அங்கம் என்பது சரீரம். சூரியனுக்கு சரீரம் கிடையாது, நம்மளை உருவாக்கப்பட்டிருக்குது. அதுக்குதான் எனக்கு அங்கம் எதுவுமே கிடையாது, உன்னை உருவாக்கப்பட்டவன், அங்க நாட்டுக்கு அரசன் நீ. நீ நினைச்சா எதுவும் நடக்கும் வைக்கும். ஆனா நீ சொல்வது இந்த மனித இனத்துக்கு புரியாது. அண்ணாமலை நம, உண்ணாமலை உமையவளே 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 அண்ணாமலை நம. என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் 100 நன்மைகள் நடக்கணும்னு மனதார வேண்டிக்கிறது. இப்போ நான் வந்து வெள்ளியங்கிரி மலையில் இருக்கிறேன். அதாவது வெள்ளியங்கிரி என் மொதல் மலை சதுரகிரி மலை, ரெண்டாவது மலை பொதிகை மலை, மூணாவது மலை வெள்ளியங்கிரி மலை, நாலாவது மலை கொல்லிமலை, அஞ்சாவது மலை அன்பு மலை திருப்பதி, ஆறாவது மலை ஆனந்த மலை அண்ணாமலை, ஏழாவது மலை பழனி மலை, இன்ப மலை. ஒரு மனிதனுக்கு இன்பம் துன்பம் இதில் தான் வாழணும். இது இன்பம் துன்பம் அது மனிதனோட இனிப்பு கசப்புன்ற மாதிரி வாழ்க்கையில் தான் மனிதன் வாழ்ந்து ஆகணும். இந்த வெள்ளியங்கிரி மலையில இருந்து நான் ஏன் இதை நான் பேசுகிறோம்னு கேட்டீங்கன்னா, இந்த மலைக்கு வர்றது பெருசு கிடையாது. இந்த மலைக்கு நாங்களும் வெள்ளியங்கிரி மலைக்கு போயிருக்கிறோம். நான் 7 மலையை வந்து 7 மலை வெள்ளியங்கிரி மலை கொஞ்சம் கடினமான மலை. நான் 10 முறை ஏறி இருக்கிறேன், 100 முறை ஏறி இருக்கிறேன், 5 முறை ஏறி இருக்கிறேன். இது எத்தனை வேணாலும் சொல்லலாம் வைக்கலாம். ஆனால் இது எதுக்கு வேண்டி நீங்கள் ஏறுறீங்க இறங்குறீங்கன்னு எனக்கு தெரியாது. அதாவது இந்த வெள்ளியங்கிரி மலை தான் இப்போ தமிழ்நாடு தானே. இந்த தமிழ்நாட்டுக்குள்ளே இத்தனை மாவட்டம் இருக்குது. இந்த இத்தனை மாவட்டத்துக்குள்ளே உங்களுக்கு அறிவு இருக்கா? ஏன் அறிவு இருக்கா இல்லையாப்பா?
மாவட்டம் வெள்ளியங்கிரி மலைக்கு ஒரு கம்பை அப்படி எல்லாரும் ஊனி ஔவையார் பாட்டி மாதிரி ஏறி வாங்க, ஔவையார் பாட்டி மாதிரி ஏறி வாங்கன்னு ஒரு கம்பை கையில கொடுத்த உடனே உன் தன்னம்பிக்கையை இழந்துட்ட. உன் தன்னம்பிக்கையை நீ இழந்துட்ட. லட்சக்கணக்கான கம்புகளை கொண்டாந்து வெள்ளியங்கிரி மலை ஏறணும், இந்த கம்பு தான் முக்கியம், இந்த கம்பு தான் முக்கியம், கம்பு தான் முக்கியம். கோடி பேர் ஏறினாலும் இந்த கம்பு வச்சுட்டு தான் மலை ஏற முடியுமோன்னு ஒரு நம்பிக்கை உன் மனசுல விதைக்கப்பட்டுட்டாங்க, விதைக்கப்பட்டுட்டாங்க. இந்த கம்பு இல்லைன்னா ஏற முடியாது, இல்லைன்னா இறங்க முடியாது, ஏதோ ஒன்று பயங்கரமான இது. இந்த வாழ்க்கைக்கு நீ ஏன் வர்ற, இந்த இடத்துக்கு ஏன் வர்ற? நான் சென்னையிலேருந்து வந்துட்டேன், நாங்கள் ஈரோட்டிலேருந்து வந்துட்டேன், நாங்கள் வந்து கன்னியாகுமரியிலேருந்து வந்துட்டேன், இல்லை நாங்கள்லாம் கர்நாடகாலேருந்து வந்துட்டேன், ஆந்திராலேருந்து வந்துட்டேன். வேர்ல்டு லெவலில் உலகத்திலேயே உள்ள எல்லாரும் இந்த வெள்ளியங்கிரி மலை ஏறிட்டாங்க, எல்லாரும் இந்த வெள்ளியங்கிரி மலை ஏறிட்டாங்க. என்ன தெரிஞ்சுக்கிட்டிய? கிரி மலை என்ன, முதல் மலை என்ன, என்ன தெரிஞ்சுக்கிட்டிய? வெள்ளை விநாயகர் என்ன, வெள்ளையங்கிரி என்ன, என்ன தெரிஞ்சுக்கிட்டிய? கிரி நாயகி தெரியுமா? தெரியாது. ஏழாவது மலையில சிவன் தான் இருக்கிறாரு. உனக்கு யாரு சொன்னா? ஏழாவது மலையில கிரிமலையில சிவன் தான் இருக்கிறாரு. உனக்கு சிவனே தெரியாத, நீ எப்படி சிவன் இருக்கிறாருங்கிற? சி என்ற வார்த்தை விநாயகர் முத மலையில பார்த்துட்ட. வாங்கிறது சரஸ்வதி, மூணு லிங்கம் மாதிரி இருக்கும். இப்ப நீங்க பாத்திய ஒரு ஆணையோட போட்டோ, அப்புறம் ஒரு விநாயகர், ஒரு சிவலிங்க வழிபாடு. அப்ப இந்த தமிழ்நாட்டுக்குள்ளேயும் சரி, இந்த இந்தியாவிலையும் சரி, உலகத்துலயும் சரி, இப்ப இந்த புராணத்துல சொல்லும்போது விநாயகருக்கு மூத்ததோட பேர் என்ன? விநாயகருக்கு மூத்தது ஆளே இல்லையே. ஏன்னா முதல் கடவுள் விநாயகர் தானே, முதல் கடவுள் விநாயகர். இது அறிஞ்ச பாடமோ அறியாத பாடமோ. அப்ப முத மலை வெள்ளை விநாயகர், ஏழாவது மலை வெள்ளையங்கிரி நாயகி. அந்த நாயகியோட பேர் தான் மனோன்மணி, வனத்து மனோமணி. புரியுதா? முத மலை சதுரகிரி மலை, அருள் ஈன்ற மலை. ரெண்டாவது மலை பொதிகை மலை, அருள் உண்மை மலை. மூணாவது மலை அருள் எல்லையோட மலை, வெள்ளையங்கிரி நாயகியோட மலை, விநாயகி. வெள்ளை விநாயகன், வெள்ளை விநாயகி. இந்த பாரத பூமியில நீ விநாயகர் தான் கும்பிடுற, விநாயகி விநாயகன்னு கும்பிடல. வள்ளி அம்மா, தெய்வ யானை அப்ப. ஆனா முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி நீ கும்பிடுற. அப்போ அந்த ஏழு மலையில ஏழாவது மலை இருக்குது இன்பம் துன்பம் பழனி மலை, ஞான தண்டாயுத பாணி. நீ எங்க போய் கும்பிட்டாலும் சரி, ஓம் அரி ஓம் அரி. நீ தெரிஞ்சுக்கிட்டியா? நீ தெரிஞ்சுக்கலையே. நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, சிவன், ஸ்ரீ விநாயகி வா சரஸ்வதி. நமச்சிவாய, நான் நாராயணன், மகாலட்சுமி, ஸ்ரீ விநாயகர் வா சரஸ்வதி யா முருகன். இந்த உலகத்துல, உலகத்துக்கே விடு, இந்த தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க யாராட்டும் சொல்ல முடியுமா? ஏ சொல்ல முடியுமாப்பா?
சொல்லுங்க, சொல்ல முடியுமா? முடியாது. அதாவது கல்லை மட்டும் கண்டால் கடவுள் தெரியாது, ஆனா கடவுள் மட்டும் கண்டால் கல்லறை தெரியாது. இந்த கல்லறை என்ன, இந்த கல்லறைன்னு தெரிஞ்சுக்கிட்டியா? கிடையாது. சொன்னா இதே தான் இந்த சாமியார் சொல்லிக்கிட்டு இருக்கிறான். உன் மத்த சாமியார் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறான்? அஷ்டலிங்கம், அஷ்டலிங்கம் பார்க்கும் நெஞ்சம் பஞ்சாட்சர மந்திரம் தெரியுமோ? இந்த அஷ்டலிங்கம் என்ன, பஞ்சாட்சர மந்திரம் என்ன, சிவலிங்க வழிபாடு என்னன்னு தெரியாது. சக்தி தோற்றி வைத்த ஒரு குழந்தை சிவன் தலையை கிள்ளிட்டாப்ல. நீ அறிகிற சிவன் ஸ்ரீ விநாயகர் வா சரஸ்வதி, ஆனா அவனுக்கு தெரியாது. சிவன் தலையை கிள்ளிட்டாரு. ஏன்னா அந்த குழந்தையோட ஆணவத்தினால. அப்ப சக்தி தோற்றி வைத்த குழந்தை வந்து தலை இல்லை முண்டமா இருக்கு. உடனே சிவன் ஆணை முகம் வச்சாரு. இதானே நீ படிச்ச பாடம். அப்ப இந்த ஆணை முகத்துக்கு முன்னாடி அந்த சிவலிங்கம் அப்படின்னு உனக்கு தெரியாது. சிவன் தலையை கிள்ளிட்டாரு, உனக்கு சிவனே தெரியாது, அப்படி எப்படி தலை தெரியும்? உனக்கு சிவனே தெரியாது, பின்ன எப்படி அவர் கிள்ளிய தலை தெரியும்? அந்த தலையைத்தான் நீ சிவலிங்க வழிபாடா? இந்த பாரத பூமி இல்ல, இந்த உலகத்திலேயே சிவலிங்க வழிபாடு என்பது சக்தி தோற்றி வைத்த குழந்தையோட முதல் தலை, ரெண்டாவது அந்த தலைக்கு ஆணை முகம். அப்ப எது மூத்தது? சிவலிங்கம் மூத்ததோ ஆணை முகம் மூத்ததோ? அப்ப நீ என்ன படிச்சிருக்கிற? சிவலிங்கத்துக்கு மகன் தான் விநாயகர், ஆணை முகம், இதானே தெரியும். உன் குருமார்கள் இருந்து உலகத்துல சொல்றது நீங்க இப்படித்தானே சொல்லுவீங்க. ஒரு மனிதனோட எண்ணங்கள், எண்ணங்கள் என்பது என்ன? எழுத்துக்கள். இந்த எழுத்துக்களை இப்ப சொல்றது நம்பர். எனக்கு 9ஆம் நம்பர் தாங்க பிடிக்கும், எனக்கு 6ஆம் நம்பர் தாங்க பிடிக்கும், எனக்கு 7ஆம் நம்பர் தான் பிடிக்கும். அப்ப இந்த நம்பர்லயே ஒரு அவனுக்கு ஒரு லக்கி, அதாவது எனக்கு பிடிச்சிருக்குங்க அப்படின்னு போறான். ஆனா இந்த நம்பர்களுக்கு முன்னக்கூட்டி இந்த நம்பர்களுக்கு பொருள் என்ன? எண்ணங்கள். ஒவ்வொரு மனிதனோட எண்ணங்கள் தான். ஆனா எல்லாரும் இந்த மலை ஒண்ணுமே வேண்டாம், ஈஸ்வரன் அனுகிரகம் இருந்தா எதுக்கு குச்சி? நான் என்ன ஔவையார் பாட்டியா? என்ன அவ்வளவு வயசு மூத்தவனா? இல்ல வயசு முதியந்தவனா? ஆண்டவனை பார்க்க போறோம். இந்த கம்பு எதுக்கு, குச்சி எதுக்கு? வெள்ளியங்கிரி மலை ஏறணும்னா குச்சி வேணும், கம்பு வேணும். கோடி கம்புகளை கொண்டாந்து இறக்கி வியாபாரம் பார்க்கிற மாதிரி அந்த கம்புக்கு 30 ரூபாங்க, 40 ரூபாங்க. இது சில பேர் இந்த கோயம்புத்தூருக்குள்ள, அதாவது கோயம்புத்தூருக்குள்ள எங்கன குச்சியோட நின்னாலும் சரி, வெள்ளியங்கிரி மலைக்கா போயிட்டு வந்தியே, வெள்ளியங்கிரி மலைக்கா போயிட்டு வந்தியே, இது பெருமையா? நான் கேட்கிறேன், இது பெருமையா? கேட்டா நான் ஈசனை பார்த்துட்டேன், நெத்தியில விபூதி பூசிட்டு வந்துட்டேங்கிற, நீ ஈசனை பார்த்தியா? உனக்கு வெள்ளை விநாயகர் முதப்படியே சிவனை அடைஞ்சிட்ட, அதான் தெய்வ யானை. கடைசி கிரிமலை, கிரி வெள்ளையங்கிரி நாயகி.
பனி பௌர்ணமி ஸ்டார்ட் ஆயிட்டு, பனி பௌர்ணமி ஸ்டார்ட் ஆயிட்டு. இந்த ஏழு மலையில பனி என்னன்னா, பனி குளிர், அது உன்னோட ரத்தம். உன்னோட ரத்தம் தான் எண்ணங்கள், எண்ணங்கள் தான் நம்பரு. அப்போ உன் எண்ணங்கள் படிதான் எல்லாமே நடக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும். ஆனா நீங்க எண்ணத்துல என்ன அறிஞ்சிருக்கீங்க? தமிழ்நாட்டுக்குள்ளே சொல்றேன். எப்பா சிவன்னா யாரு? எப்படி சிவனை நீ உலகத்துக்கு காட்டுவ? எப்படி சொல்லுவ? ஒப்ப உருவம் இல்லாத கடவுளும்பியா, இல்ல இந்த சிவலிங்கத்தை வச்சுட்டு சிவலிங்கம்பியா, இல்ல நடராஜ பெருமான் நாட்டியம் ஆடுற மாதிரி காட்டி இவர் தான் சிவன் பியா? எப்படி நீ சிவனை நீ சொல்லுவ இந்த உலகத்துக்கு? சொல்லு. இன்னைக்கு பங்குனி உத்தரம். உனக்கு உத்தர நட்சத்திரம் என்ன, அஸ்த நட்சத்திரம் என்னன்னு தெரியாது. அஸ்த நட்சத்திரம் என்பது இருட்டு, உத்தரம் என்பது வெளிச்சம். அப்ப இந்த உத்தர நட்சத்திரத்துல நான் சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உனக்கு சிவனையே தெரியாது, உனக்கு சிவனையே தெரியாது. பின்ன நீ சிவன் அடியார், சிவன் பக்தரு, நாங்க லட்சக்கணக்கான ருத்ராட்ச அள்ளி போட்டுக்கோ. ருத்ராட்ச என்பது யாரோட பொருள் சொல்லு? பிரம்மாவோட பொருள். உனக்கு பிரம்மா யாரு, சிவன் யாரு, விஷ்ணு யாருன்னே தெரியாது. ருத்ராட்ச அள்ளி போட்டுக்கிட்டது கேட்டா நாங்கெல்லாம் சிவன் அடியாருங்க, சிவ பக்தருங்க. உன் சிவலிங்க வழிபாடுக்கும் அந்த விநாயகருக்கு என்ன சம்பந்தம் சொல்லு? நீ என்ன சொல்லுவ? இந்த சிவலிங்கம் அப்பங்க, அந்த விநாயகர் மகங்க, இன்னொரு மகன் பழனியில இருக்கிறாப்புலங்க. பழனிக்கு ஏன் போனாரு? கோவப்பட்டு போனாருங்க. அப்ப பக்கத்துல இருக்கிறவரு இவர் தாங்க மூத்த மகன் விநாயகர், நான் தாங்க அப்பா. அப்ப அப்பனோட அடையாளம் சிவலிங்க வழிபாடு. டே முட்டா பயிலுலா, முட்டா பயிலுலா, பார்வதி பிடிச்சு வச்ச குழந்தையோட தலையை கிள்ளின தலை தான் சிவலிங்க வழிபாடு. ரெண்டாவது வச்சதுதான் ஆணை முகம். அப்ப அப்பனும் மகனும் நீ எப்படி சொல்ற? அப்பனும் மகனும் எப்படி சொல்ற? அண்ணன் தம்பி தானே. இதுல அண்ணன் யாரு? சிவலிங்கம் அண்ணன், முதல் தலை. ரெண்டாவது தலை ஆணை முகம். இப்படி நீ சொல்லியிருக்கியா? நீ என்ன சொல்லியிருக்கிற? உலகத்தில் முதல் கடவுள் விநாயக பெருமான், ரைட்டு. அப்புறம் என்ன சொல்ற? சிவன் பார்வதிக்கு மூத்த குழந்தைங்கிற. உனக்கு மூத்த குழந்தை இதுதான் தெரியுமா? நீ சிவனை எப்படி தெரிஞ்சிருக்கிற? பார்வதிக்கு மட்டும்தான் தெரியும் சிவனை. சங்கர நாராயணான காட்சி கொடுத்தது பார்வதிக்கு மட்டும்தான். இந்த உலகத்துல யாருக்குமே காட்சி கொடுக்கல. சங்கர நாராயணன காட்சி கொடுத்தது பார்வதிக்கு மட்டும்தான். பின்ன அரியும் சிவனும் ஒண்ணு, அறியாத கதையெல்லாம் உனக்கெல்லாம் சொல்லக்கு அருகதே கிடையாது. சங்கர நாராயணனாக காட்சி கொடுத்தது பார்வதிக்கு மட்டும்தான். ஆனா நீங்க எல்லாம் வந்து நாராயண வேற சிவன் வேறங்கன்னா உனக்கு சங்கரா என்ன ரங்கா என்னன்னு தெரியாது.
இப்படி பல கதைகள் உண்டு. கேட்டீங்களா? வெள்ளியங்கிரி மலை ஏறிட்டேன், இறங்கிட்டேன், போயிட்டேன், வந்துட்டேன், அதெல்லாம் விஷயம். அந்த குச்சி இருக்குல்ல, குச்சி உனக்கு எதுக்குடா நம்பிக்கை இல்லாத பொருள்? நம்பிக்கை இல்லாத பொருளை நீ ஏன் மேல குத்திக்கிட்டே போற, மறுபடியும் குத்திக்கிட்டே இந்த கோயம்புத்தூர் ஊருக்குள்ள பூரா சுத்திட்டு அலையிறிய, இது குடும்பத்தை கொண்டு போறிய, எதுக்கு? உனக்கு தன்னம்பிக்கைங்கிற ஒரு நம்பிக்கை இல்லை. இந்த குச்சி இருந்தா தான் நான் ஔவையார் பாட்டு மாதிரி போண்டி வரும் அப்படின்னு உனக்கு விதைக்கப்பட்டது. இந்த விதைக்கப்பட்ட வச்சுட்டு நீ ஆண்டவனை எப்படி அடைவ? எனக்கு எதுவுமே வேண்டாம் இறைவா, என்னை படைக்கும் போது எதுவுமே தரல, கொண்டு போகும்போது எதுவுமே தரல அப்படின்ற மாதிரி இரு கரம் இரு பாதம் நம்பிக்கையோட நீ ஏற முயற்சி பண்ணியா? வர்றவங்க பூரா குச்சை வாங்கிக்கிட்டதான், ஏதோ அப்படியே போயிட்டு அப்படியே சுத்தி பாட்டு வந்துட்டாங்க, போட்டோ எடுத்துட்டாங்க. இது பெருமையா? சி. ஏழு மலை, அந்த ஏழு மலை கதாநாயகன் அரிதான். அந்த அரி யாரு? அந்த சிவலிங்க வழிபாடு என்னன்னு தெரியுமா? இது ரெண்டும் ஒண்ணுதான். அரி ஒண்ணு, சிவலிங்க வழிபாடு ஒண்ணு. ஆனா அந்த அரிக்கும் சிவனுக்கும் தான் தெரிய வருமே தவிர இந்த ஆணை முகத்தோட கதை அஷ்டமா சித்து, அஷ்டமா சித்து. அது சிவங்கிட்ட இருந்து பெறணுமோ, நாராயணகிட்ட இருந்து பெறணுமோ, இல்ல சக்திகிட்ட இருந்து பெறணுமோ, இல்ல விநாயகர்கிட்ட இருந்து பெறணுமோ, இல்ல முருகன்கிட்ட இருந்து பெறணுமோ, இப்படி நீங்க எத்தனை கோடிகள் சொன்னாலும் அஷ்டமா சித்துக்கு ஒரே அதிபதி தான் சங்கர நாராயணன். சங்கர நாராயணனாக காட்சி கொடுத்தது பார்வதிக்கு, பார்வதிக்கு முன்னாடி சதிதேவி. இப்படி அறியும் போது மகாபாரத இதிகாசத்துல நீங்க படிச்ச பாடத்துல அங்க நாட்டுக்கு அரசன் கர்ணன். உங்களுக்கு அங்க நாடு என்னன்னு தெரியாது, எப்படி கர்ணனை தெரியும்? அங்கம் என்பது சரீரம். சூரியனுக்கு சரீரம் கிடையாது, நம்மளை உருவாக்கப்பட்டிருக்குது. அதுக்குதான் எனக்கு அங்கம் எதுவுமே கிடையாது, உன்னை உருவாக்கப்பட்டவன், அங்க நாட்டுக்கு அரசன் நீ. நீ நினைச்சா எதுவும் நடக்கும் வைக்கும். ஆனா நீ சொல்வது இந்த மனித இனத்துக்கு புரியாது. சித்தர் என்றால் என்ன? சித்தி அடைஞ்சிட்டியா, இல்ல முக்தி அடைஞ்சிட்டியா, இல்ல பக்தி தான் அடைஞ்சிட்டியா? வேதாந்தம், சித்தாந்தம், குருமார்கள் வழியில இறைவன் அடையலாம், பக்தி மூலமா அடையலாம், இறைவனே சுயமா காட்சி கொடுக்கலாம். இப்படின்னு எல்லா பொருளிலும் மனிதனுக்கு விதைக்கப்பட்டிருக்கு. ஆனா இறைவன் யாருன்னு கண்டுபிடிக்கிறது தான் முக்தி, ஞானம், சித்தி, புத்தி. அறிவு பெருசோ ஞானம் பெருசோ? என்கிட்ட ஒரு ஆள் கேள்வி கேட்டாப்ல, எப்பா அறிவு தான் ஞானம், ஞானம் தான் அறிவு. அது எப்படி? அது எப்படி? அறிவு வேற, ஞானம் வேற. ஞானம் வந்து கடவுள்கிட்ட இருந்து தான் பெறணும். அறிவு என்பது நம்ம தாய் தந்தைகிட்ட இருந்து, ஆசிரியர்கிட்ட இருந்து, நண்பர்கள்ட்ட இருந்து கத்துக்கிடலாம். அப்ப அறிவு வேற, ஞானம் வேற. ஞானம் வந்து கடவுள்கிட்ட இருந்து தான் பெற முடியும். முதல்ல கடவுள் யாரு என்று மனிதன் என புரியணும். இந்த பிரபஞ்சத்துல மிகப்பெரிய சக்தி என்ன?
அது என் சிவலிங்க வழிபாடு தான். அது உன்னோட புரிதல், அறிதல் வேற. சிவலிங்க வழிபாடு, சக்தி தோற்றி வைத்த குழந்தையோட தலை கிள்ளிய வழிபாடு சிவலிங்கம் ஒண்ணு. ரெண்டாவது ஆணை முகம் வச்சாரு, ரைட்டு. அப்புறம் நம்ம அறிகிறது சிவலிங்கம், அப்புறம் விநாயகர் தலை ஆணை முகம், அப்புறம் சரீரம் ஒண்ணு தலை ரெண்டு. அப்ப இந்த தலையை கிள்ளியவர் தானே நம்ம சிவன் சிவன் அறிஞ்சிருக்கிறோம். அப்ப அந்த தலையை கிள்ளியவர் யாரு இதுன்னு மனிதன் சிந்திக்கணும். உனக்கு தெரியுமா? சிந்திச்சு இவன் அது சிவலிங்கமா நான் நினைச்சிட்டு இருந்தேன், இவன் தான் சிவன், இந்த சிவலிங்கம் தான் உலகமே அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். இது விநாயகருக்கு மூத்ததுங்கிறிய, சரீரம் ஒண்ணு தலை ரெண்டு, ரைட்டு. அப்ப இந்த தலையை கிள்ளிய சிவபெருமான்னு நான் அறிஞ்சுக்கிட்ட சிவன் யாரு கேட்கணும். இல்ல கேட்கறதுக்கு தான் உனக்கு தெரியாத. இல்ல அதை தோற்றி வைத்த சக்தி யாரு? சதிதேவி. சதிதேவி அக்னிக்குள் இறங்கி இருந்தால் மறுபிறவி எடுத்து சிவனை அடைவேன் பார்வதிங்கிற அவதாரத்துல. சதிதேவி அக்னியில இருந்தா ஒரு பிறவியும் கிடையாது, நமக்கு இந்த பேச்சுவார்த்தையே கிடையாது, மனித இனமே கிடையாது. அப்போ சதிதேவி தட்சன் மகள், தட்சன் பிரம்மாவோட மகன், பிரம்மா விஷ்ணுவோட மகன். அப்போ தட்சன் யாரு என்ன அறிஞ்சாதான் நீ அறிகிற சிவனை, நீ உலகம் பூரா சிவன் சொல்றல்ல, இந்த யாகத்துக்குள்ள இறங்கினா அழிஞ்சு போவ. இந்த யாகத்துக்குள்ள காப்பாத்துறது என்ன, அழிக்கிறது என்ன, இதுதான். தன் மகளை தவிர அக்னிக்குள்ள இறங்க தட்சன் யாரையும் அனுமதிக்கல. என் மகள் தவறு செஞ்சிருந்தால் அதுக்கு தண்டனை அக்னி பிறவிதான், நரகம்தான் அப்படின்னு தன் மகளை அக்னிக்குள்ள இறங்க வச்சது தட்சன். தட்சன் மூர்த்தி. இந்த மூர்த்தி தான் ஈஸ்வர மூர்த்தி. ஈஸ்வர மூர்த்தி. உனக்கு ஈஸ்வரன் யாரு, மூர்த்தி யாரு, மூர்த்தி தெரிஞ்சுக்கணுமா? நீ சொல்றல்ல பிரம்மா விஷ்ணு சிவன், ரைட்டு. அதே இது மாத்தி சொல்லு, ஸ்ரீதேவி பூதேவி வரதராஜ பெருமாள் ரங்கநாத பெருமாள் இப்படி இப்படி சொல்லலாம். அடுத்தாப்புல இதே இது சொன்னா வள்ளி தெய்வான முருகன், அங்கதான் கதாபாத்திரமே கலியுகத்துல. வள்ளி என்பது அம்மை, அரி தெய்வ யானை அப்பன். புரியுதா? அஷ்டமா சித்து அது என்னன்னு கேட்டீங்கன்னா அறிவுங்கிற ஞானம். அதை அடைஞ்சிட்டா உலகத்துல ஐயோ இந்த ஞானத்தை யாராலையும் பெற முடியாடா, பெற்றா வந்து சொல்லுங்கடா, பெற்றா வந்து சொல்லுங்க. இந்த கம்பு இந்த வெள்ளியங்கிரி மலை மேல கிரிமலை ஏறிட்டுன்னா நான் வெற்றி அடைஞ்சிருவேன், நான் வெற்றி அடைஞ்சிருவேன். ஆனா அதுக்கு நேர காலம் நட்சத்திரம் இது எல்லாமே பரம்பொருள். அம்மை சிவகாமி அப்பன் சிதம்பரம்.
அம்மை சிவகாமி, அப்பன் சிதம்பரம். இந்த கம்போட இந்த மலை நான் ஏறி இறங்கிட்டோம்னா உங்களை மாதிரி குச்சி என்பது நம்பிக்கை இல்லை. ஆனா நான் ஏறும்போது இந்த ஒரு கம்பு மேல போகும். ஆனா வெள்ளை விநாயகர் என்ன, வெள்ளியங்கிரி நாயகி என்னன்னே தெரியாது. உங்ககிட்ட ஏன் நான் பேசணும்? இந்த பக்கம் என்ன இருக்கு? ஈசா யோகா மையம், ஆதி யோகி. இது ஆதி யோகி, இது ஆதி யோகி, இது மருதமலை முருகன், இது மருதமலை முருகன், இது ஆதி யோகி. எப்பா இந்த ரெண்டுக்குள்ள ஒரு பொருளை வந்து நீங்க சொல்லுங்க பார்ப்போம். சர்க்குருவாகட்டும் இல்ல கிருஷ்ண பரமாத்மாவே இருக்கட்டும். ஆனா கிருஷ்ண பரமாத்மா நீங்க அறியல. கிருஷ்ண பரமாத்மாக்கு மேல ஒருத்தன் இருக்கிறான், வள்ளுவன். வள்ளுவன் வகுத்ததடா கர்ணா வெளிச்சம். நீ என்னத்த இந்த பூலோகத்துல சாதிக்கணும்னு நினைச்சு மக்களோட புத்திகளை அனைத்து நீ மாற்றி சாதிச்சாலும் இந்த இருட்டு விடாது, இருட்டு விடாது. மகா சிவராத்திரி, ராத்திரி தானே பெருசு. அண்டம் என்பது உலகமே இருட்டாகும் போது உன் சிவபெருமான் தான் பெருசு. சந்தோஷமா இருந்துக்கோ. அடுத்தாப்புல நீ யாருக்கு வேண்டி வேண்டுவ தெரியுமா? நாராயணா நாராயணா, வெளிச்சம் தந்தா தானே வாழ்க்கை. நான் இத்தனை காலம் சிவராத்திரி இவன் பேச்ச கேட்டு அவன் பேச்ச கேட்டு நான் ராமேஸ்வரம் போய் காசிக்கு போய் இமயமலைக்கு போய் கங்காக்கு போய் இப்படி பல ரீதியில இவன் பேச்ச கேட்டு தானே அலைஞ்சேன். இவனை சொன்னானுவோ சிவன் தான் பெருசு, சிவன் தான் பெருசு. இவன் பேச்ச கேட்டு அன்பே சிவம் அன்பே சிவம் நானும் அலைஞ்சிட்டேன் இறைவா. அன்பே சக்தி அன்பே சக்தி சக்தியே முக்தி. உனக்கு உண்ணாமலை என்ன அண்ணாமலை என்னன்னு தெரியாது. அண்ணாமலையார் உண்ணாமலையாருக்கு என்னப்பா பந்தம்? கணவன் மனைவி, புருஷன் பொண்டாட்டி. அட நன்றி கெட்டவனுங்களா. உண்ணாமலை தாயாரு அண்ணாமலை. முத தலை சிவலிங்கம், ரெண்டாவது தலை ஆணை முகம். ஆனா வச்சவன் யாரு? வச்சவன் யாரு? சரஸ்வதி நாராயணன் நம, சரஸ்வதி நாராயணன் நம, சரஸ்வதி நாராயணன் நம, சரஸ்வதி நாராயணன் நம. நீ அறிஞ்சுக்கிட்டு இருக்கிற சரஸ்வதி பக்கம் நாலு தலையோட இருக்கிற பிரம்மா அல்ல. பிரம்மாவை தோற்றி வைத்தவன் தான் பிரம்மா. அந்த பிரம்மா தான் சரஸ்வதி. உனக்கு பிரம்மா யாரு, விஷ்ணு யாரு, சிவன் யாருன்னு இன்னும் தெரியல. இங்க பாரு, நீ எல்லாம் கேட்ட அறிவு. இது வந்து சுய அறிவு, ஞான அறிவு. அஷ்டமா அஷ்டமா அஷ்டாட்சரம் பார்க்கும் நெஞ்சம் பஞ்சாட்சரம் ஏன் பார்க்காது?
உனக்கு அஷ்ட திக்கு என்னன்னே தெரியாது, பஞ்சாட்சர மந்திரம் என்னன்னே தெரியாது, ஓம்ங்கிற பிரணவ பொருள் என்னன்னே தெரியாது. இது இந்த தமிழ்நாட்டுக்குள்ள இந்த ஆன்மீக ரீதியில் இருக்கிறவங்க எல்லாத்துக்கும் தான் இந்த இது. இது மற்றுள்ள நாட்டுக்காரங்க இருக்காங்க இல்லையா, எப்போ அந்த சிவலிங்க வழிபாடு என்பது விநாயகருக்கு மூத்தது. ஆனா மூத்தவனா அண்ணன் தான் சொல்லணும். ஆனா நீ அப்பா அப்பான்னு சிவனுக்கு மகன் மூத்தவன் விநாயகன், மூத்தவன் விநாயகன் உன்ட்ட சொன்னா ஸ்ரீ விநாயகர் வா சரஸ்வதி. உனக்கு சரஸ்வதி என்ன விநாயகர் என்ன தெரியாது. அதுதான் வெள்ளையங்கிரி மலை, முதல் மலை வெள்ளை விநாயகர், ஏழாவது மலை வெள்ளை வெள்ளை கிரி நாயகி. உனக்கு கிரி நாயகின்னு தெரியுமா? தெரியாது. உனக்கு கிரி சிவன்லா. ஆஹா, உச்சியில ஏழாம் மலையில போய் ஒரு குச்சை ஓனிட்டு தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். ஏன்னா உன் மேல நம்பிக்கை இல்லைன்னா ஏங்க வர்ற? தன்னம்பிக்கை கிடையாதா? அவனுங்க தான் லாரி லாரியா கொண்டு குச்சி இறக்கி வைக்க உங்களை மிரட்டுறான். ஏண்டா தன்னம்பிக்கையோட வாடா. அன்பே சக்தி. ஏழு மலை பார்க்கும்போது கிரி நாயகி விநாயகி. அன்பே சக்தி, சக்தியே முக்தி, முக்தியே முருகா. இன்னைக்கு பங்குனி உத்தரம். ஓம் அரி ஓம்.